ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் 55வது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகையிருந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. உன்னுமாது கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகையிறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவித்தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. ராமானுஜரை ரெண்டு வகையாக சொல்கிறார். ஒரு வகை என்ன? கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் ராமானுசன். அவர் தான் ராமானுஜரை வந்து யார் பண்ணுறார்? கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன், பார்த்தவர்களுடைய சிந்தையை கவர்கின்ற தென்னரங்கன். அது எப்படி இருக்குது? கடிபொழில் வாசனை மிக்க பொழில் சூழ்ந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் நம்முடைய பெருமாள். அவரை அந்த அவருடைய தொண்டர் குலாவும் இராமானுசனை, அந்த ஸ்ரீரங்கநாதனுடைய தொண்டர்களால் போற்றப்படும் ராமானுசன். இது ஒரு குவாலிஃபிகேஷன், புரிஞ்சுங்களா? ஏன்னா கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை, அது ஒரு ராமானுஜர் ஆகிட்டு. தொகை இறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை. இன்னொரு <clears throat> ராமானுஜருக்கு இன்னொரு அடைமொழி, இன்னொரு குவாலிஃபிகேஷன் என்ன சொல்கிறார்? தொகை இறந்த பண்டரு வேதங்கள், எண்ணிக்கையில் அடங்காத பலவிதமான வேதங்கள், பார்மேல் நிலவிட, இந்த பார் முழுவதும் இது பரவும்படியாக பார்த்தருளும் கொண்டலை, பார்த்து அதை அவ்வாறு நடக்கும்படியாக பார்த்து பார்த்து கொண்டிருக்கிற கொண்டல் அவர் ராமானுஜர் சொல்கிறார். இதுலேயும் ஒரு ராமானுஜர், புரிஞ்சுங்களா? பார்த்தருளும் கொண்டலை. மேலே ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு அடியார்களாக இருப்பவர்கள் பெரிதாக மதிக்கும் ராமானுஜர். இந்த உலகம் முழுவதும் வேதங்கள் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதை காத்து கொண்டிருக்கிற கொண்டல், கார்மேகம் போன்ற கருமை மிக்க ராமானுஜர். அந்த ராமானுஜரை மேவித்தொழும் குடி, மேவித்தொழும் குடியாம். அந்த ராமானுஜரை மேவித்தொழும் குடியிருக்க அவள் எங்கள் கோக்குலமே. எங்களை பொறுத்தவரையில் அது ராஜ பரம்பரை. ராஜ கோக்குலம்னா புரியுறதா? ராஜா குலம்னு அர்த்தம். ராஜ பரம்பரைன்னா நமக்கு சட்டுன்னு புரிஞ்சிடும். அதாவது ராமானுஜருடைய அடியார்கள் தான் எங்களுக்கு கோக்குலம் அப்படின்னு சொல்கிறார். எங்களுக்கு ராஜ பரம்பரை அப்படின்னு சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் கிராமானுசனை தொகையிருந்த வென்றரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவித்தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. கோக்குலம் என்றால் எங்களை பொறுத்தவரையில் அவர்கள்தான் ராஜ பரம்பரை அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.